ஃப்ரெண்ட்ஸ், அழகான இயற்கை காட்சிகளோடு இன்றைக்கி வீடியோ வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் வந்து இந்த யூபிவிசி ஸ்க்ரீனா அது போடுறதையும் லாஸ்ட்டாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். பேக்ரவுண்டில் அதை பார்த்துக்கிட்டே சில விஷயங்கள் இன்றைக்கி உங்கள்கிட்ட பேசலாம் அப்படின்னு இருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள். எப்பயும் போல் நம்ம சேனல் வீடியோஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு மோட்டிவேட் தர்ற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் லாஸ்ட்டாக நான் போட்டிருந்த வீடியோ, அதாவது தீபாவளி சீட்டு போட்டு நான் வாங்கின பணத்தை வச்சு என்னென்னலாம் நான் எப்படி தீபாவளி செலிப்ரேட் பண்ணேன் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன் பார்த்தீங்களா? அந்த வீடியோவுக்கு கிட்டத்தட்ட 202 பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. அதாவது இது வரைக்கும் நான் இப்போ இந்த வீடியோ எடிட் பண்ணிகிட்ருக்கேன்ல, இந்த நிமிஷம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வீடியோவுக்காகவே புதுசாக 202 சப்ஸ்கிரைபர் நம்மளோட சேனலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு நினைக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி அந்த வீடியோஸ் வந்து நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. கிட்டத்தட்ட 19K views கிட்ட போயிருக்கு. நிறைய பேர் விரும்பி பார்த்துருக்கீங்க. அந்த புதுசாக வந்த அத்தனை சப்ஸ்கிரைபருக்குமே ரொம்ப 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 நன்றி. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட பழைய சப்ஸ்கிரைபர் இன்னுமே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அடுத்தடுத்து வீடியோஸை பார்த்து எனக்கு மோட்டிவேட் பண்ணுற விதமாக என்கரேஜ் பண்ணுற அத்தனை சப்ஸ்கிரைபருக்குமே ரொம்ப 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 நன்றி. புதுசாக வந்த சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நான் இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு 200 230 வீடியோஸ் கிட்ட போட்டிருக்கேன். உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் அந்த வீடியோஸும் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். கிட்டத்தட்ட நம்ம சேனலுக்கு இருக்கிற 9200 சப்ஸ்கிரைபருமே அவ்வளவு சப்போர்ட் எனக்கு நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க. அவங்க எல்லாருக்குமே திரும்பவும் ஒரு தடவை நன்றி. ஏன்னா ஆரம்பத்தில் என்னோடய சேனலுக்கு வந்து இந்த வீடியோஸ் விளம்பரம்லாம் வரும்போது கூடலாம் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. விளம்பரத்தை வந்து நாங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறோம், எல்லாருமே வீடியோஸை தான் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லும்போது என்னோடய சப்ஸ்கிரைபர் நீங்கள் விளம்பரத்தையே நாங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோம். ஏன்னா ஆட் வரும்போது தான் அவங்களுக்கு வந்து பணம் வரும், அதனால் அதையே நாங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறோம் அப்படின்னு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இப்படி அன்பான ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு நினைக்கும்போது கடவுளுக்கும் இந்த இடத்துல ரொம்பவே நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
இன்றைக்கி நான் என்ன விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா, டைட்டில் பார்த்தப்பவே உங்களுக்கு கொஞ்சம் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து தீபாவளி அன்னைக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா தம்பிக்கு எடுத்துகிட்டு வந்த ட்ரெஸ்ஸு வந்து கொஞ்சம் பெரியவனுக்கு அளவு பத்தலை, கொஞ்சம் சின்ன சைஸாக இருந்துச்சு. ஏன்னா இவனுக்கெல்லாம் பெரிய, சின்னவனுக்கு அப்போவே நான் போட்டு பார்த்தேன், இவன் சரியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டான். அப்புறம் பத்தலை, அதை மாற்றுறதுக்காக கடைக்கு போயிருந்தோம். அப்போ பார்த்தீங்க, கால் பண்ணி கேட்டிருந்தேன், ஒரு வேளை கடை இருக்குமான்னு தெரில ஏன்ட்டுன்னு, அவங்க இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ போயிருந்தேன். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அந்த கடையிலேயே ஒரு 50 பேருக்கிட்ட ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு நின்றாங்க. அவசர அவசரமாக அந்த இருக்கிற கலெக்ஷன்ஸ், ஏன்னா நல்ல ரஷ்ஷான கூட்டம், அவங்களும் மதியத்துக்கு மேலே மேக்ஸிமம் கடை அடைக்கிற மாதிரி இருந்தாங்க. அப்போது கிடைக்கிறத ஏதாவது ஒரு புதுசு எடுத்துகிட்டு போயிடணும் அப்படிங்கிற மனநிலையில் எனக்கு தெரிஞ்ச அந்த கடையிலேயே ஒரு 50 பேர்கிட்ட நின்றாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு தோணுச்சு, நம்மலாம் தீபாவளிக்கு ஒரு 2 வாரம் 3 வாரத்துக்கு முன்னாடியே பட்டாசு, ட்ரெஸ்ஸு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாங்கி வச்சிடறோம். ஆனால் இந்த தீபாவளி கிட்டத்தட்ட நான் போகும்போதே ஒரு 10 மணிக்கு மேலே இருக்கும். இந்த டயத்தில் கூட அவங்க ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக இன்னுமே நிற்கிறாங்களே அப்படின்னு நினைக்கும்போது மக்கள் இன்னுமே இந்த மாதிரியான சூழ்நிலையில் உள்ளவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அவங்களுக்கு டைம் கிடைக்காமலாம் இல்லை, அவங்களுக்கு எங்கேயாவது பணம் கிடைக்காம இருக்கிற சூழ்நிலையாக கூட இருக்கும், அப்படி தானே. அதே மாதிரி முந்தின நாள், அதாவது தீபாவளிக்கு முந்தின நாள் ரிலேட்டிவில் ஒருத்தவங்களுக்கு உடம்பு சரியில்லை திடீர்னு, அவங்கள பார்க்குறதுக்காக நான் ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன். விடிஞ்சால் தீபாவளி அந்த டயத்தில் போயிட்டு கிட்டத்தட்ட நான் வர்றதுக்கே ஈவினிங்க்கு மேலேயே ஆயிடுச்சு. அங்கே தான் இருந்தேன் அவங்க கூட. நான் ஹஸ்பண்டு, பசங்க எல்லாருமே போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டலில் கிட்டத்தட்ட ஜிஹெச் ராம்நாட்டில் அவ்வளவு பேர் இருந்தாங்க. ஒரு பெட்டு கூட காலி இல்லாமல் இல்லை. கிட்டத்தட்ட மாடி, பெரிய ஹாஸ்பிட்டல் தானே, அதில் பார்த்தீங்கன்னா அவ்வளவு மாடி, அத்தனை ஃப்ளோர்லேயுமே ஆள் இருந்தாங்க. அத்தனை பெட்டில் அவ்வளவு ரஷ்ஷாக, மெடிசன் வாங்குற இடத்துல கூட்டம், லேபில் கூட்டம், அவ்வளவு பேர் இருந்தாங்க. ஆக்சுவலாக விடிஞ்சால் தீபாவளி, அவங்களோட மனநிலையெல்லாம் நினச்சி பாருங்கள். அவங்க ஒருத்தர் உடம்பு சரியில்லாமல் இருப்பாங்க, அவங்கள பார்க்க அட்டண்டர் இருப்பாங்க, அவங்களோட ஃபேமிலி இருப்பாங்க. எத்தனை பேருக்கு எத்தனை சூழ்நிலைகள் அந்த நேரத்தில் இருக்கும் பார்த்தீங்களா. அதே மாதிரி அவங்கள பார்த்துட்டு ஈவினிங்க்கு மேலே நான் கிளம்பி வந்துட்டோம். இப்போ வர்றப்ப பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டில் அந்த ரோட்டோரத்தில், அந்த ரோடு ஓரமாக உட்காந்து காசு கேட்குறவங்க, வீடு இல்லாமல் எத்தனையோ ஃபேமிலியாகவே இருக்கிறவங்க, அவங்களையெல்லாம் நான் கிராஸ் பண்ணி வரும்போது பார்த்தீங்கன்னா என்னோடய மனநிலை இன்னுமே நம்மளை சுற்றி நம்மளை சார்ந்தவங்க இவ்வளோ பேர் இன்னுமே இப்படி தான் இருந்துட்டு தானே இருக்காங்க. ஒரு மைண்டு நம்ம ஹாப்பியாக தீபாவளி செலிப்ரேட் பண்ண போகிறோம்னா மறுநாள் விடிஞ்சால் தீபாவளி அந்த நைட்லேருந்தே நம்ம ஆரம்பிச்சிருவோம். ஆனால் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் உள்ளவங்களுமே இருந்துட்டு தான் இருக்காங்க அப்படின்னு எனக்குள்ளே ஒரு விஷயம் தோணிகிட்டே இருந்துச்சு. என்னடா இவங்க சம்மந்தமே இல்லாமல் பேசுகிறாங்க அப்படின்னு நினைக்க வேண்டாம்.
நம்ம நினப்போம், நமக்கு தான் இப்படி நடக்குது, நம்மளை மட்டும்தான் கடவுள் இப்படி சோதிக்கிறாரு, நமக்கு இதெல்லாம் இன்னுமே கிடைக்காம தான் இருக்குது, நமக்கு இன்னும் இதெல்லாம் கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு இன்னும் இன்னும் இன்னும்னு நம்ம நினச்சிட்டே இருக்கோம். நம்மளை ஒரு படி தாழ்வாக நினச்சிட்டே தான் இருக்கோம். ஆனால் உண்மையாக அது இல்லை. நம்மளை விட கஷ்டப்படுறவங்க, நம்மளை விட நிறைய விஷயங்கள் கிடைக்காதவங்க அப்படிங்கிற மனநிலையில் யோசித்து பார்த்தோம் அப்படின்னா உண்மையாகவே நம்மளை விடலாம் நம்ம நல்லா தான் இருக்கோம். நமக்கு போதும், கடவுள் நிறைய விஷயங்கள் நமக்கு கொடுத்துருக்காரு. இன்னுமே நம்மளை டெவலப் பண்ணிக்கிற அளவுக்கு, முன்னேற்ற அளவுக்கு இன்னுமே நிறைய விஷயங்கள் நம்மளை நாமளே பண்ணிக்கிறலாம் அப்படின்னு நினைக்கும்போது எனக்கு இந்த வருஷம் தீபாவளி ஒரு பாடம் கற்பித்த மாதிரியே இருந்துச்சு. ஏன்னா ஒரே நாள்லையே முந்தின நாள் அந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் இவ்வளோ பேர் இருக்காங்க, வெளியில் ரோடு ஓரத்தில் வீடு வாசல் இல்லாமல் நிறைய பேர் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்காங்க. அடுத்து நிறைய பேர் அன்னைக்கு தீபாவளி 11 மணி வரைக்கும் 10 மணி வரைக்கும் ட்ரெஸ் எடுக்காமல் இருக்காங்க. இப்படி சுச்சுவேஷனில் உள்ளவங்களாம் இன்னுமே இருக்க தானே செய்கிறாங்க அப்படின்னு. அப்படி எனக்கு ஒரு பெரிய விஷயம் கிடைச்ச மாதிரி நிறைய நான் ஏதோ உணர்ந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. அதுக்காக தான் இந்த விஷயத்தை இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த விஷயத்தை வீடியோவையும் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்குள்ள ஒரு கிளாரிட்டி, உங்களுக்குள்ள மனசில் ஒரு தைரியம், கடவுள் மேலே இன்னும் நிறைய நம்பிக்கை உங்களுக்கு இருக்கும், எனக்கு கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீல் அப்படின்னு நம்புகிறேன். இந்த ஸ்க்ரீன் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஸ்லாப் மட்டும்தான் போட்டிருந்தோம். மழை பெஞ்சாலும் லைட்டாக காற்றோட மழை பெய்யும்போது லேசாக லைட்டாக சாரல் அடிக்கிற மாதிரி இருக்கும். இன்னொன்று வெயில் வந்து அதிகமாக போடும்போது வெயிலும் படுற மாதிரி இருந்துச்சு. ஸோ யோசிச்சுட்டே இருந்தோம், இப்போதைக்கு நம்ம முன்னாடி சீட்டு போடணும், இல்லைன்னா போர்ட்டிக்கோ போட்டு இழுத்து போடுறது, அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலான்ட்டுன்னு. சரி இது வாங்கி போடலாம் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. வாங்கி நம்ம போட்டிருக்கோம். ஏன்னா நம்ம வந்து எப்போயாவது தான் அங்கே போக போகிறோம். வாரத்தில் ஒரு 2 நாள் ஒரு நாள் அந்த மாதிரி தான் போயிட்டு பார்த்துட்டு பிள்ளைங்களோட இருந்துட்டு மரத்துக்கெல்லாம் தண்ணி பாய்ச்சிட்டு அந்த மாதிரி வருவோம். அப்போ இது கொஞ்சம் இன்னும் நல்லா சேஃபாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம இந்த ஸ்க்ரீன் வாங்கி போட்டிருக்கோம். ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு 100 ரூபா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஃபஸ்ட்டு குவாலிட்டி. இன்னொரு இது 90 ரூபாவோ 80 ரூபாவோ அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டு பக்கம் வாசலுக்குமே நம்ம போட்டோம். அடுத்த இது வந்து கதவுக்கு வந்து நம்ம எல்லாமே வந்து செய்கிறதுக்காக நம்ம கொடுத்துருக்கோம். அதுவுமே இனி செஞ்சு வந்துடும். அடுத்து அந்த வீடியோவுமே உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். சொல்லுவாங்க இல்லையா, வாழ நினச்சா வாழலாம், வழியா இல்லை உலகத்தில் அப்படின்னு. அந்த மாதிரி இன்பமாய் வாழ நினச்சாலும் நம்ம வாழலாம். அதுவுமே நம்ம மனசு தான் எல்லாத்துக்கும் காரணம். நம்மள்ட்ட இருக்கிறத வச்சு ரொம்ப சந்தோஷமாக நம்மளோட அடுத்த கட்ட லைஃபுக்காக நம்மளை முன்னேற்றணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் முடியாதது எதுவுமே இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் வீடியோவை பொறுமையாக பார்த்து கேட்ட அத்தனை ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்பவே நன்றி. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.